அகத்தியமே சத்தியம், சத்தியமே கத்தியம். வணக்கம் நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். இனி நாம் பார்க்க போகிற ஒரு ஜோதிட பதிவு என்ன அப்படின்னா, காதலில் அதிகமாக சண்டை போடக்கூடிய நபர்கள் யார், அவர்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோங்க. காதல் அப்படின்னாலே பொதுவாக ஐந்தாம் பாவத்தை குறிக்கும், ஏழாம் இடம் என்பது திருமணத்தை குறிக்கக்கூடியது. பொதுவாக நீங்கள் அதில் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். சரி, இப்போது நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது சண்டை எதனால் வரும், எந்த மாதிரி இணைவுகள் இருந்தால் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்கலாங்க. பொதுவாக இந்த செவ்வாய் அப்படிங்கிற ஒரு கிரகம் இருக்கு இல்லையா, ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தருடைய ஜாதகத்தில் அதிகமாக, அதாவது வலுவாக இருந்ததுன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக அவர்கள் சண்டை போடக்கூடியவர்களாகத்தான் இருப்பார்கள். ஏன் அப்படின்னாலே பொதுவாக செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவப்படி 1க்கும் 8க்கும் உரியவராக வருவார். செவ்வாய் எந்த கிரகத்தோட இணைவு பெற்றாலும் அல்லது செவ்வாய் வலிமையாக இருந்தாலே இந்த நபர் சண்டை போடக்கூடியவராக தான் இருப்பார். பிடிவாத குணம் அதிகமாகத்தான் இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களுக்கும் அதிகமாக சண்டை போடுவராக இருப்பார். சரிங்களா? இப்போ லக்னாதிபதியோடு சேர்ந்து செவ்வாய் நல்ல நிலைமையில இருக்குது, லக்னத்தை பார்க்குது, லக்னாதிபதியை பார்க்குது, இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்துருச்சு அப்படின்னாலே சண்டைகள் அதிகம் அந்த ஜாதகர் போடுவார் அப்படின்னு எடுத்துக்கோங்க. அடுத்து சுக்கிரனும் செவ்வாயும் ஒருத்தரோட ஜாதகத்தில் இணைவு பெற்றிருக்கோம்னா காதலில் ரொம்ப தீவிரமாக இருப்பாங்க. அதே நேரத்தில் ரெண்டு பேருமே பார்த்தீங்க அப்படின்னா சண்டை போட்டு கொள்பவராக இருப்பாங்க. அடுத்து சனி செவ்வாய், சனி செவ்வாய் இணைவு, சண்டை வெளிப்படையாக போட்டுக்க மாட்டாங்க, உள்ளுக்குள்ளே அப்படியே புகஞ்சிக்கிட்டே இருக்கும். ரெண்டு பேர்த்துக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது சண்டை வந்துருச்சுன்னா பேசாமல் இருப்பாங்க. ஒரு வாரம் 10 நாள் ஒரு மாதம் கூட பேசாமல் இருப்பாங்க. யாருக்கு சனி செவ்வாய் இணைவு இருக்கோ அவங்க காதலில் சண்டை வந்தால் பேச மாட்டாங்க. அடுத்து ராகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு 5ஆம் இடம் அல்லது 7ஆம் பாவத்தோட தொடர்பு இருந்து அது எப்படி சொல்கிறது அப்படின்னா அது கெட்டு போயிருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ 7ஆம் அதிபதியோடு சேர்ந்து 6, 8, 12 இங்கேயோ இருக்குது, இல்லை சுக்கிரனோட சேர்ந்து இருக்குது, அந்த மாதிரி கெட்டு போய் இருந்தது அப்படின்னா சந்தேகங்கள் இந்த ஜாதகருக்கு அதிகமாக வரும். சரிங்களா? ராகு எந்த கிரகத்தோட சேர்ந்திருந்தாலும் அந்த அந்த பாவக ரீதியாக, அந்த இணைவு பெற்றிருக்க கிரகத்துடைய காரகத்துவ ரீதியாக இந்த ஜாதகருக்கு நிறைய சந்தேகங்கள் வரும். தவறாக ஒரு விஷயத்தை புரிந்து கொள்வார். இப்போ உதாரணத்துக்கு லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல லக்னாதிபதியோடு சேர்ந்து ராகு இருக்கார், இல்லை சுக்கிரனோட சேர்ந்து ராகு 5ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக காதலில் புரிதல் குறைவாக இருக்கும், காதலில் சந்தேகப்பட போகிறார் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கு அடுத்தது 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கங்களேன், பெண்களோட ஜாதகத்தில் பயங்கர பிடிவாதமாக இருப்பாங்க. சரிங்களா? பெண்கள் ஜாதகத்தில் 7ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, லக்னபாவத்தில் இருந்தாலும் சரி, லக்னாதிபதி செவ்வாயோட இணைவு பெற்றிருந்தாலும் கொஞ்சம் அதிக பிடிவாத குணத்துடன் இருப்பார்கள். அடுத்து குரு வந்து கெட்டு போயிருக்கார், குரு நீசமாயிருக்கு, அஸ்தங்கமாயிருக்கு அப்படின்னாலே பொறுமையாக இருக்க முடியாது. சரிங்களா? ஒரு சரி தப்பு அப்படிங்கிறத விஷயங்களை இவங்களால் அனலைஸ் பண்ணவே முடியாது. அப்போ குரு பலகீனமாக இருக்கிறவங்களும் கண்டிப்பாக காதலில் சண்டை போடுவார்கள். சுக்கிரன் 6, 8, 12 இருந்தாலும் மனக்கசப்பு, ஒரு பேசிக்கிட்டே இருக்கிறப்பையும் சண்டை, எப்போ பேசினாலும் சண்டை அப்படிங்கிற மாதிரியே வந்துடும். பெண்கள் அப்படின்னாலே சண்டை போடக்கூடியவர்கள் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு அந்த நபர் வந்துடுவார். ஆண் ஜாதகத்தில் 6, 8, 12 இருந்ததுன்னா பெண்கள் சண்டை போடக்கூடியவர்களாக இருப்பாங்க. மனைவியாக இருக்கட்டும், யார் வேணாலும் இருக்கட்டும், பெண்கள் நட்பு இருந்தாலும் சண்டை போடுவாங்க அப்படின்னு எடுத்துக்கோங்க. அடுத்து சந்திரன் செவ்வாய் ரெண்டும் இணைவு பெற்றிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 15 நாள் ஒத்துமையாக இருப்பாங்க, 15 நாள் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி இருக்கும். பிரிவு கூட வரும். கொஞ்ச நாள் சண்டை, கொஞ்ச நாள் ஒத்துமையாக இருப்பாங்க, அப்புறம் பிரிவு வந்துடும். அடுத்தது பொதுவாக மிதுனம், சிம்மம், விருட்சகம் இந்த ராசி லக்னத்தில் பிறந்திருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், இவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சண்டை உண்டு. இப்போ மிதுனத்தில் பிறந்திருக்கார் அப்படின்னா வாயால் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க, சந்தேகப்படுவாங்க, சண்டை போடுவாங்க. அடுத்து சிம்மத்தில் பிறந்திருக்காங்க, லக்னமோ ராசியோ இருக்குது அப்படின்னா பெருமை மூலமாக சண்டை. அதாவது நான் இப்படி இருக்கிறேன், நீ இப்படி தான் இருக்கிற, நீ அதாவது எதிர்வாளரை கொஞ்சம் கேவலப்படுத்தி கொண்டே சண்டை போட்டு கொண்டு இருப்பார்கள். விருட்சகத்தில் ராசியோ லக்னமோ இருந்தது அப்படின்னா இவங்க வந்து சந்தேகத்தினால சண்டை போட்டு கொண்டே இருக்கக்கூடிய நபராக இவங்க இருப்பாங்க. சரியா? பொதுவாக ராகு கேது 5ஆம் பாவத்தில் இருந்தால் ஏதோ ஒரு விதத்தில் தவறான புரிதல், சண்டைகள் உண்டு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சரியா? இப்போ நம்ம பார்த்துருக்கிறது சில விதிகள். காதலிக்கும் நபர்களுக்கு இந்த இணைவானது இருந்தால் சண்டை போடுவார்கள், சந்தேகப்படுவார்கள் அப்படிங்கிற மாதிரி நான் கொடுத்துருக்கேன். நிறைய இணைவுகளை நம்ம இதில் சொல்லலாம். சரியா? ரைட் நண்பர்களே, உங்களுடைய ஜாதகத்தை முழுமையாக பார்த்து ஆய்வு செய்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள் அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஜாதகம் பார்ப்பதற்கு உண்டான வழிமுறைகள் என்ன என்பதை நான் உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். மேலும் வாட்ஸ்அப் மூலமாக jothidam கற்றுக்கொள்ள வேண்டும் என்றாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கான வழிமுறைகளை நான் உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். மீண்டும் மற்றும் ஒரு பதிவுடன் நாளை உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.